அப்பாவின் பெயர் பேராசிரியர் அருண் சர்மா. தொலைபேசியில் அவளை அழைத்த போது இரவு ஒன்பது மணி இருக்கும். அவரது குரலில் அவசரம் தெரிந்தது. சகுந்தலா, உங்க அப்பா வீட்டுக்கு வந்துட்டாரா? இல்லை, ஏதோ மீட்டிங் இருக்குன்னு வெளியில போயிருக்கார், இன்னும் வரல. அவர் ஐசிஎல் அவார்ட் செலெக்ஷனுக்கு போயிருக்கார். அதுல உன் பேர் இருக்கு. அவர் இதை பற்றி ஒன்றும் சொல்லலையா? இல்லையே. மூணு நடுவரில் உங்க அப்பாவும் ஒருத்தர். நிச்சயம் உனக்கு அவார்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன். லிஸ்ட்ல என் பேர் இருக்கிறது கூட எனக்கு தெரியாது. ஃபைனல் லிஸ்ட் உங்க அப்பாவுக்கு ஒரு வாரம் முன்னாடியே வந்திருக்குமே. அவர் ஏன் உன்கிட்ட சொல்லலையா? அதான் புரியல. நீ அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுப்பார். நல்ல சான்ஸ் இது. அவளுக்கு ஐசிஎல் விருது பற்றி நன்றாகவே தெரியும். அவளது துறையில் வழங்கப்படும் மிக உரிய விருது. மொழியியல் அறிஞரான அவளது அப்பா அந்த விருதை முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே வாங்கியிருக்கிறார். அப்பா தன்னை விருதுக்கு தேர்வு செய்திருப்பாரா என்று சகுந்தலாவிற்கு தெரியவில்லை. இதை எப்படி அவரிடம் கேட்பது என்றும் புரியவில்லை. மொழியியலில் அவளுக்கு ஆர்வம் உண்டானதற்கு அப்பாதான் காரணம். ஆனால் அவரது புகழே அவளது வளர்ச்சிக்கு பெரிய தடையாக இருந்தது. இதற்காகவே அவள் மைசூர் சென்று ஆய்வு செய்து டாக்டர் பட்டம் வாங்கினாள். சென்னையில் வேலைக்கு சேரக்கூடாது என்பதாலே பெங்களூரில் வேலைக்கு சேர்ந்தாள். அவளது கட்டுரைகள் நிறைய ஆய்வு இதழ்களில் வந்திருக்கின்றன. அவற்றை பற்றி அப்பா ஒருபோதும் பாராட்டி பேசியதில்லை. அவள் விக்டர் பானர்ஜியோடு இணைந்து நான்கு புத்தகங்களை எழுதியிருக்கிறாள். அதில் ஒன்று கல்லூரி அளவில் பாடமாக வைக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி நல்ல விதமாக ஒரு வார்த்தை கூட அப்பா சொன்னதில்லை. ஒரு முறை பத்திரிகையாளர் இதை பற்றி அப்பாவிடம் கேட்டதற்கு மீடியாக்கர் ரைட்டிங் என்று பதில் அளித்திருக்கிறார். அம்மா இருக்கும் வரை அப்பா சென்னையில் தான் இருந்தார். அம்மாவின் மறைவிற்கு பிறகு அவரது உடல்நலம் நலிவுடையதாகவே சகுந்தலா அவரை தங்களுடன் பெங்களூரு வந்து வசிக்கும்படி கேட்டுக்கொண்டாள். அப்பா அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. சென்னையில் உள்ள வீட்டை வாடகைக்கு விடுவதில் இஷ்டமில்லை என்றார். அவர்களுடையது போன்ற பெரிய வீடுகள் இப்போது குறைந்து விட்டன. பங்களா போன்ற அதை விற்றால் அந்த இடத்தில் இரண்டு அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டிவிடுவார்கள். அவர்களுக்கு சொந்தமாக இரண்டு வீடுகள் கிடைப்பதுடன் மிகப்பெரிய தொகையும் கிடைக்கும். ஒரு முறை சகுந்தலா இதை பற்றி அப்பாவிடம் பேசிய போது அவர் மறுத்துவிட்டதோடு தன் காலத்திற்கு பிறகு அந்த வீட்டின் ஆய்வு மையமாக மாற்றப்போவதாக சொன்னார். அது சரியா வராதுப்பா என்றாள். என் வீட்டை என்ன செய்யணும்னு நான் முடிவு பண்ணிக்குவேன் என்று உறுதியான குரலில் சொன்னார் அப்பா. அப்பாவோடு சண்டை போட விருப்பம் இல்லாத காரணத்தால் அந்த பேச்சை அப்படியே விட்டுவிட்டாள். ஆனால் அம்மா இறந்த பிறகு தனி ஆளாக அவ்வளோ பெரிய வீட்டில் அவரால் குடியிருக்க முடியவில்லை. முடிவில் ஒரு தொண்டு நிறுவனம் ஒன்றின் அலுவலகம் செயல்படுவதற்காக வீட்டை கொடுத்துவிட்டு பெங்களூர் வந்து சேர்ந்தார். அவர்கள் வீட்டின் மாடி அறையை அப்பா எடுத்துக்கொண்டார். அது விஸ்வாவின் அறை.
அவன் அமெரிக்கா பல்கலைக்கழகத்திற்கு படிக்க போன பிறகு காலியாகவே இருந்தது. பகல் முழுவதும் அப்பா ஏதாவது படித்து கொண்டே இருப்பார். சில நேரம் புத்தக கடைக்கு போவதற்காக வெளியே கிளம்பி போவார். அப்போதும் அவர்கள் காரை பயன்படுத்துவதில்லை. வாடகை டாக்ஸியில் தான் போய் வருவார். சகுந்தலாவின் கணவர் மின்னணு நிறுவனம் ஒன்றில் உயர் அதிகாரியாக இருந்தார். அவர்கள் வீட்டில் சமைப்பதற்கு ஒரு பஞ்சாபி இருந்தார். டிரைவர், பணியாளர்கள் என மூன்று பேர் வேலைக்கு இருந்தார்கள். சகுந்தலா கல்லூரிக்கு போய் வருவதுடன் சரி, வீட்டு வேலைகள் எதையும் கவனிக்க மாட்டாள். பெரும்பான்மை நாட்கள் இரவு கிளப் விருந்து என சென்று விட்டு பின்னிரவில் தான் வீடு திரும்புவாள். அந்த வாழ்க்கை முறை அப்பாவிற்கு பிடிக்கவில்லை. அந்த கோபத்தை அவர் காட்டிக்கொள்ள மாட்டார். அப்பாவின் நண்பர் கண்ணாபிரான் அசோக காலனியில் இருந்தார். அவர் எப்போதாவது உரையாடுவதற்காக அவர்கள் வீடு தேடி வருவதுண்டு. மற்ற நாட்களில் பிடிவாதமாக அப்பா வீட்டுக்குள்ளாகவே அடைந்து கிடந்தார். சில நாட்கள் இரவில் எதையோ எழுதி கொண்டிருப்பதை கண்டிருக்கிறாள். அருண் சர்மான் சொல்லும் வரை அப்பா ஐசிஎல் நடுவராக இருப்பதை அவள் அறியவில்லை. தனது பெயர் இறுதிப்பட்டியலில் இருப்பதைக் கண்டு அப்பா சந்தோஷப்பட்டிருப்பாரா? ஏன் இதை பற்றி பேசவில்லை? யாரை விருதுக்கு தேர்வு செய்திருப்பார்கள்? சகுந்தலா அப்பாவிற்கு தொலைபேசி செய்தால் அவர் போனை எடுக்கவில்லை. ஒருவேளை தேர்வுக்குழுவின் கூட்டம் இன்னமும் முடியவில்லையா? யாரையா கேட்டால் தெரியும். முரளிதரனுக்கு அந்த கமிட்டியில் உள்ளவர்களை நிச்சயம் தெரிந்திருக்கும். அவர் முரளிதரனுக்கு ஃபோன் செய்தால், என்ன சகுந்தலா, ஐசிஎல் அவார்டு என்னாச்சு என்று கேட்டான். அதை கேட்க தான் அப்பா கிட்ட பேச ட்ரை பண்ணேன், அவர் ஃபோனை எடுக்கலை. உனக்கு தெரியுமா? மைசூரில் கூட்டம் ஏழு மணிக்கு முடிஞ்சு போச்சே, உங்கள் அப்பா உடனே கிளம்பிட்டாருன்னு சொன்னாங்க. யாருக்கு அவார்டு? அது உங்கள் அப்பாவுக்கு தான் தெரியும். முகர்ஜியும் ஷியாம் பிரசாத்தும் கமிட்டியில் இருந்தாங்க. நாளைக்கு காலையில் அறிவிப்பு வரும்னு கேள்விப்பட்டேன். நீ முகர்ஜி கிட்ட கேட்டு சொல்றியா? அவர் இந்நேரம் பார்ல குடிச்சிட்டு இருப்பார், காலையில் கேட்டு சொல்கிறேன். அப்பா ஏன் இது போன்ற விஷயங்களை கூட தன்னிடம் மறைக்கிறார் என்று அவளுக்கு கோபமாக வந்தது. அவர் போனை எடுக்கவில்லை என்பதாலே தன்னை தேர்வு செய்திருக்கவில்லை என்பது அவளுக்கு புரிந்திருந்தது. அப்பாவின் ஆய்வு முறைகள், அவர் முன்வைக்கும் கருத்துக்கோள்கள் இன்று காலாவதியாகிவிட்டன. ஆய்வு வட்டத்தில் அவரை இன்று வாசிப்பவர் எவரும் இல்லை. ஆனால் அவர் அதை உணரவே இல்லை. அவர் வேறு ஒரு உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதில் ஆய்வு என்பது ஒப்பற்ற தியாகம், நிகரில்லாத உழைப்பு, பெரும் கண்டுபிடிப்பு. இன்று அப்படி எதுவும் இல்லை. தனது பார்வை கோணத்தை உரிய சான்றுகளுடன் கோர்வையாக விவரித்து எழுதினாலே போதும். அவள் அப்படிதான் எழுதுகிறாள். அப்பாவிற்கு அது பிடிப்பதில்லை. அதைவிடவும் மொழியியல் துறையில் தன்னை விட மேதை எவரும் இல்லை என்று அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். அதுதான் பரிதாபம். இன்றைய ஆய்வாளர்களில் ஒருவர் கூட அவரை தேடி வருவதில்லை.
கட்டுரைகளில் பெயரை குறிப்பிடுவதில்லை. ஆனால் இவரை போன்றவர்களை தான் விருது குழுவின் நடுவராக நியமிக்கிறார்கள். அவரும் தனது கரைப்படாத கரத்தை நிரூபித்துவிட்டு பெருமிதமாக நடந்து கொள்வார். இதெல்லாம் அர்த்தமற்ற நாடகம் என்று அவளுக்கு தோன்றியது. எல்லா துறைகளிலும் வேண்டியவர்களுக்கு உதவி செய்வது, விருது கொடுப்பது, தேவையான ஆட்களை அணி சேர்த்துக் கொள்வது நடக்கதா செய்கிறது. கோவிந்தப்பாவின் மகள் கல்லூரி முதல்வரானது அப்படித்தானே? அந்த கமிட்டியில் இருந்தவர்கள் கோவிந்தப்பாவின் மாணவர்கள் தங்கள் குருவை சந்தோஷப்படுத்த மகளை முதல்வராக்கிவிட்டார்கள். யாரோ சிலர் இதை கண்டித்து பேசியதை தவிர வேறு ஒன்று ஆகிவிடவில்லை. அவள் முதல்வராக அதிகாரத்துடன் வேலை செய்கிறார். அப்பா இன்றைய கல்வி புலத்தை புரிந்து கொள்ளவே இல்லை. அவர் அர்த்தமற்ற லட்சிய கனவுகளுடன் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சகுந்தலாவிற்கு தோன்றியது. கோல்டன் கிளப்பில் அன்று இரவு ரூபி மனோகரின் விருந்து இருந்தது. அதற்கு போவதா அல்லது அப்பாவிற்காக காத்திருப்பதா என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டாள் சகுந்தலா. அப்பாவிற்கு மறுபடியும் போன் செய்தாள். சொல்லுமா என்றார் அப்பா. மைசூர்லேருந்து கிளம்பிட்டீங்களா? இல்லை, நான் நிம்மி பார்க்க கோயம்புத்தூர் போயிட்டு வரலான்னு இருக்கேன். இப்போ எதுக்குப்பா? நாளைக்கு உங்களுக்கு டாக்டர் அப்பாயின்மெண்ட் இருக்கு, வந்து பார்த்துக்கிடலாம். ஐசிஎன் அவார்ட் பற்றி கேட்க நினைத்தாள். ஆனால் அதற்குள் அப்பா ஃபோனை வைத்து விட்டார். நிம்மி அவளது உறவு பெண், பெயர் நிர்மலா. அவள் பள்ளி ஆசிரியராக வேலை செய்கிறாள். அவளது வீட்டில் போய் தங்குவதை அப்பா விரும்புகிறார். நிம்மியின் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லித் தருகிறார். நிம்மியின் சமையலை ருசித்து சாப்பிடுகிறார். நிம்மியை பிடிப்பது போல தன்னை ஏன் அவருக்கு பிடிக்கவில்லை என்று எரிச்சலாக இருந்தது. ஐசிஎன் அவார்ட் பற்றி ஏன் கேட்காமல் விட்டோம் என்று ஆத்திரமாக வந்தது. அப்பாவிற்கு மறுபடியும் ஃபோன் செய்தாள். பஸ் ஏறிட்டீங்களா? இல்லை. கெஸ்ட் ஹவுஸில் வெயிட் பண்ணுறீங்களா? கெஸ்ட் ஹவுஸில் தான் இருக்கேன். ஐசிஎன் அவார்டு யாருக்கு முடிவு பண்ணீங்க? அப்பா பதில் சொல்லவில்லை. என் பேர் இருந்துச்சாமே, நான் தான் எடுத்துட சொன்னேன். நீங்கள் உத்தம சீலராச்சே, அப்படி செய்யாமல் இருந்தாதான் ஆச்சரியம். அப்பா மௌனமாக இருந்தார். ஆத்திரத்தை அடக்கியபடியே கேட்டாள், யாருக்கு அவார்டுன்னு சொல்ல மாட்டீங்களா? நாளைக்கு பேப்பரில் அறிவிப்பு வரும் என்று ஃபோனை வைத்தார் அப்பா. அவளது கோபம் உச்சத்திற்கு சென்றது. தனக்கு இந்த விருது கிடைக்கக்கூடாது என்று அப்பாவே நினைக்கிறார். இப்படியும் ஒரு தந்தை இருப்பாரா? ஒருவேளை தான் வாங்கிய விருதை மகளும் வாங்கக்கூடாது என்று நினைக்கிறாரா? வாங்கினால் என்ன? அப்பா மகள் இருவரும் ஒரே துறையில் அறிஞராக இருக்கக்கூடாதா? யோசிக்க யோசிக்க சிறு வயதிலிருந்தே அப்பா அவளை இப்படிதான் நடத்தி வருவதாக தோன்றியது. அவள் பள்ளி பேச்சு போட்டியில் பரிசு வாங்கிய போது அப்பா சொன்னார், யாரோ எழுதி கொடுத்ததை மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சிருக்க, இதுக்கு பரிசு கொடுத்துருக்காங்க. இதில் உன் ஒரிஜினாலிட்டி ஒரு மண்ணும் கிடையாது. அம்மா தான் அவளுக்கு ஆறுதல் சொன்னாள்.
இதுபோலதான் அப்பாவின் கண்டிப்பு எப்போதும் இருந்தது. தன் பெயரை எங்கேயும் அவள் பயன்படுத்தக்கூடாது என்பதில் அப்பா கராராக இருந்தார். ஆனால் அவள் அதை ஒரு தங்க சாவி போல தேவையான போது பயன்படுத்தி கொண்டாள். சில ஆய்வு அரங்குகளில் அவள் அழைக்கப்பட்டதற்கு அப்பா பெயர்தான் முக்கிய காரணம். அதை அப்பா அறிய மாட்டார். ரெண்டாயிரத்தி பதினாலில் அவளது ஆய்வு கட்டுரை அமெரிக்கா ஆய்வு இதழில் வெளியான போது அப்பாவிடம் ஆசையாக காட்டினாள். அவர் அதை சுண்டு விரலால் புரட்டியபடியே சொன்னார். குக்கப் பண்ணி எழுதியிருக்க இந்த டேட்டா எல்லாம் நீ கலெக்ட் பண்ணதே இல்லை. அடுத்தவங்க உழைப்பிலே ஏன் பேர் வாங்க ஆசைப்படுற? இப்போ ரிசர்ச் இப்படி தான் நடக்குது. அந்த குப்பையில் நீனே சேராத, அவ்வளோதான் சொல்லுவேன். நான் உங்கள் ஸ்டூடெண்ட் இல்லை, உங்கள் மக. அதை மறந்துடுறீங்க. ரிசர்ச் ஃபீல்டில் அப்பா மக எல்லாம் ஒரு முக்கியத்துவம் கிடையாது. அதை சொல்லி ஏமாற்றவும் முடியாது. அதிலிருந்து தனது கட்டுரை எதையும் அப்பாவிடம் காட்டியதில்லை. யார் விருந்துக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக ஷியாம் அங்கிளுக்கு ஃபோன் செய்தாள். அவர் மாதவ் காட்கில் என்பதை சொன்னதோடு, நான் உன்னதான் சப்போர்ட் பண்ணேன், உங்க அப்பா கேட்கல என்றார். அதனது ஆற்றாமையை மறைத்து கொண்டு thanks uncle என்றார். அப்பா தனது குற்ற உணர்வை மறைக்க நினைக்கிறார். இதனால் தான் நிம்மிய காண கோவை செல்கிறார். அந்த குற்ற உணர்வை கிண்டிவிட வேண்டும் போல் இருந்தது. மறுபடியும் அப்பாவிற்கு ஃபோன் செய்தாள். கங்க்ராட்ஸ் பா, மாதவ் காட்கில் நல்ல சாய்ஸ். உனக்கு யார் சொன்னது? நீங்கள் சொல்லாட்டி தெரிஞ்சுக்க முடியாதா? உன்னோட இந்த புத்தி தான் அவார்ட் தராமல் போனதுக்கு காரணம். உங்களை விட நான் இன்டெலிஜென்ட்பா. அதை உங்களாலே ஏற்றுக்கிட முடியலை. நீங்கள் என்னை கண்டு பொறாமப்படுறீங்க. ஹம்பக், உன் தகுதிக்கு மேலே உனக்கு எல்லாமும் கிடைச்சிருக்கு. நீ அதுக்கு டிசர்வ் ஆனவ இல்லை. அதுக்கு உங்கள் பேர் தான் காரணம்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா இதை பற்றி நான் பேச விரும்பலை. உண்மையை எப்போதாவது பேசிதான்ப்பா ஆகணும். நான் கேட்க விரும்பலை என்று அப்பா ஃபோனை வைத்து விட்டார். அப்பாவின் அந்த தோல்வி ஏனோ அவளுக்கு சந்தோஷமாக இருந்தது. நிம்மிக்கு ஃபோன் செய்து தனக்கு வரவேண்டிய விருதை அப்பா யாருக்கோ கொடுத்து விட்டதை பற்றி சொன்னாள். அவள் அப்பாவியாக, அக்கா உங்களுக்கு கிடைச்சிருந்தா எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் என்றாள். அப்பா அவள் வீட்டுக்கு வரப்போவதை பற்றி சொல்லிவிட்டு, நீ இதை பற்றி கேட்க வேணாம் என்றாள். நிம்மிக்கு அது புரியவே இல்லை. அன்று இரவு சகுந்தலா தனது கணவர் மகாதேவனிடம் நடந்த விஷயங்களை சொன்னாள். அவர் சிரித்தபடியே சொன்னார், உங்க அப்பா அப்படி நடந்துக்காம இருந்தாதான் ஆச்சரியம். அப்போ அவர் செய்தது சரியா?
அவரை மாதிரி ஆட்களை பார்க்கறது சிரமம் சகுந்தலா. அந்த தலைமுறை இனிமே வராது. அப்போ எனக்கு அந்த அவார்டு வாங்க தகுதி இல்லையா? அது எனக்கு தெரியாது. ஆனால் உங்க அப்பா தப்பா ஒருத்தருக்கு அவார்டு தரமாட்டார். அவர் பெரிய ஸ்காலர். அவர் செய்தது சரின்னு சொல்றீங்களா? நீதான் ஓவரா ரியாக்ட் பண்ற. பாவம் உங்க அப்பா உனக்கு பயந்துக்கிட்டு கோயம்புத்தூர் போறா என சிரித்தார். அவள் பதில் சொல்லவில்லை. அன்று இரவு அவளுக்கு சரியான தூக்கமில்லை. பழைய நினைவுகள் மனதில் தோன்றியபடியே இருந்தன. விடிய காலையில் எழுந்து கொண்டாள். அப்பா இந்நேரம் கோவை போய் சேர்ந்திருப்பார். பனிமூட்டமான சாலையில் நடந்து நிம்மி வீட்டை நோக்கி போய்க் கொண்டிருப்பார். அவருக்கு ஃபோன் செய்ய வேண்டும் போல் இருந்தது. அந்த ஆசையை கட்டுப்பிடித்து கொண்டு காஃபி தயாரித்தாள். அப்பாவிற்காகவும் ஒரு கோப்பையை கலந்தாள். அவர் இல்லாவிட்டால் என்ன என்று நினைத்தபடியே தனது காஃபியோடு செய்தித்தாளை படிக்க ஆரம்பித்தாள். அதில் அவார்ட் செய்தி வந்திருந்தது. படிக்க மனமின்றி பேப்பரை கீழே போட்டாள். அப்போது நிம்மியை நினைத்து மனதில் பொறாமை எழுவதை அவளால் தடுக்க முடியவில்லை.